வணக்கம் and welcome to P S R Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பூமி ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. ஒரு செம்மண் பூமி தான். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிணறு வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பற்றி தான் முழுசாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட்டில் முடிஞ்ச அளவுக்கு தேடி தேடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் போட்டுட்ருக்கோம். அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் இருக்குது. ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா மூணு லட்சம் நாலு லட்சம் இது மாதிரிலாம் கூட நம்மளோட சேனல் இருக்குங்க. இது மாதிரி தோட்டங்கள், அது போக வீடுகள், காலி இடம், இது மாதிரி இடம் சம்மந்தப்பட்ட எல்லா தகவலுமே நம்மளோட சேனலில் போட்டுட்ருக்கோங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு எல்லா பக்கமே கவர் பண்ணி போட்டுட்ருக்கோம். இந்த இடம் கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருச்சி மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றின முழு தகவலும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா மொத்தமாக ஐந்து ஏக்கர் இருக்குதுங்க. இந்த ஐந்து ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. திருச்சி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு குளித்தலையில் இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த ஏரியா ஃபுல்லாகவே விவசாய பூமி தாங்க. உங்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு கிணறு அமைஞ்சிருக்கு. அது போக ஃப்ரீ சர்வீஸும் இந்த இடத்துக்கு இருக்குதுங்க. காவேரி ஆறு பக்கத்துலேயே ஓடிட்டுருக்கோம் திருச்சியில் குளித்தலை பக்கத்துலலாம். அதனால் நீர்வளமுள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி தான். கிணத்துலேயும் தண்ணி இருக்குதுங்க. மண் பார்த்திங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு, ஃபுல்லாக செம்மண் பூமி தான் இந்த ஏரியாவே. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா பதினெட்டு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க நண்பர்களே. மொத்தமாக ஐந்து ஏக்கர் இருக்குதுங்க. இன்னும் கூட விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஐந்து ஏக்கருமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாவே தெரியும், தார் ரோட்டில் நிறையா போக்குவரத்து உள்ள ஒரு ஏரியா தாங்க. திருச்சி மாவட்டத்தில் குளித்தலை பக்கத்தில் இருக்குதுங்க. பாருங்கள், கிணறு இது. கிணறும் பார்த்திங்கன்னா நல்லா ஆழமான கிணறாக இருக்குது. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின முழு தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.